ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. கால புருஷ சக்கரத்துல ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசிக்கு புதனை அதிபதியாக கொண்டவங்க. புத்திசாலிங்க, புத்தி சாதுரியத்தால எல்லாருடைய பிரச்சனையுமே சரி செய்யக்கூடியவங்க, தன்னுடைய பிரச்சனையை மட்டும் கோட்டை விடக்கூடியவங்க. வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை கஷ்டமா போகுதுன்னா அவங்க எல்லாம் புலம்பி கேட்டிருக்கலாம் நீங்க. ஆனா எனக்கு அந்த யோசனையே வரலப்பா, எனக்கு என்ன பண்றதுனே தெரிய மாட்டேது, என்ன யோசிச்சாலும் எனக்கு வந்து விடை கிடைக்கல, அது திட்டம் போட தெரியல, செயல்பட தெரியலன்னு புலம்புவாங்க. ஆனா அது எல்லாமே இருந்துமே கன்னி ராசிக்கு அது எதுவுமே பாசிபிலிட்டி கிடையாது. ஏன்னா தனக்குன்னு வர விஷயத்துக்கு இவங்க வந்து பெருசா மெனக்கெடுறது கிடையாது. இதுதான் உங்க தோல்விக்கு முழு காரணம். வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க. சிம்பிளா ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பிரச்சனை ஏதோ வந்து சொத்து பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. போன மாத்திரத்துல போயிட்டு அதை வந்து சரி பண்ணி கொடுத்துட்றீங்க. அது ரெண்டு சைடு சாதகம் பேசி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமா மாத்தி வச்சிடுறீங்க, ஒத்துமையா வாழ வச்சிடுறீங்க. ஆனா உங்களுக்குன்னு வரப்ப அந்த சிந்தனை எங்க தான் போய் ஒளிஞ்சுக்குதுன்னே தெரியல, இல்ல இல்லையா? அது இல்லாம நமக்கு தானே விடு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அந்த கேர்லெஸ் தாங்க கன்னி ராசி இது நாள் வரைக்கும் கஷ்டம் தொடர்ந்துட்டே இருக்கிறதுக்கு காரணமாவே இருக்கு. அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஆனா கன்னி ராசிகளை பொறுத்த வரைக்கும் சோம்பேறிகளாக முடியாதவங்களாக அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சத்தியமா கிடையாதுங்க. இவங்களால முடியாதுனாக்கா இந்த உலகத்துல எதுவுமே முடியாதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா மத்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க வந்து வேற மாதிரி யோசிப்பாங்க. ஒரு பிரச்சனையை எப்படி வந்து அணுகணும், அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணுங்கிறத பத்தியுமே யோசிப்பாங்க. எல்லாமே இவங்களுக்கு தெரியுங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனையை முடிக்க கூடாதுன்னு நினைச்சாலும் அதை எந்த அளவுக்கு வந்துட்டு இழுத்துட்டு போய் விடணும் அப்படிங்கிறது கூட இவங்களுக்கு தெரியும். செம்ம ஷார்ப்பான ஆளுங்க இவங்க. அமைதியா பேசுவாங்க, காரியம் சாதிப்பாங்க. தனக்கு நேர்ந்த அவமானங்களை படிக்கட்டுகளாக மாற்றி முன்னேறும் குணம் கொண்டவங்க. எப்பவுமே காரியத்துல கண்ணா இருப்பாங்க, தொழில ரொம்ப விரும்புவாங்க. அவங்க வந்து ஒருத்தர் கீழே கூலி வேலை செய்தாலும் கூட சரி, முதலாளிகளுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க. உண்மைக்கு மாறா ஒரு நாளும் நடக்க மாட்டாங்க. கோடி ரூபாய் யாராவது வந்து கொடுக்கிறேன்னு சொன்னா கூட சரிங்க, முதலாளிகளுக்கு துரோகம் பண்ண மாட்டேன். இப்படி உண்மையை வந்து தான் உசுருக்கு மேல பாதுகாக்கிறது இந்த கன்னி ராசி தான். எப்படி வேணா யோசிச்சு பாருங்க. அதுவும் கன்னி ராசிக்காரங்க காதல் திருமணம் பண்ணிருக்கீங்க, காதலிக்கிறீங்க, திருமணம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களா கொடுத்து வச்சவங்க. உங்களை வந்து தங்க தட்டுல வச்சு தாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. நீங்க தான் அவங்களுக்கு உலகம்னு வாழுவாங்க, சரிங்களா? இது வந்து கன்னி ராசிக்கார யாரெல்லாம் ஒதுக்கி இருக்காங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க.
கன்னி ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வரம் பெற்ற குடும்பம்னே சொல்லலாம். ஏன்னா எந்த பிரச்சனையுமே வந்து குடும்பத்தை யாருக்குமே தெரியாத அளவுக்கு முன்னாடி நின்று சரி பண்ணுவாங்க. அதுல வரக்கூடியதை முழுக்க முழுக்க தானே ஏத்துக்க கூடியவங்க, பயங்கரமான ஆளுங்க. இவங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களை பத்தி பேசினா நமக்கே வந்து ஒரு மாதிரி உற்சாகமா இருக்கும். கன்னி ராசிக்கார நட்பு கிடைச்சிட்டா போதுங்க, எந்த பிரச்சனை என்ன நேரத்துக்கு வேணா இவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, கட்டாயம் எடுப்பாங்க. அந்த நேரத்துக்கு வந்து நிப்பாங்க. எதையும் எதிர்பார்க்காம உங்களுடைய உறவுகளை இவங்களுடைய உறவா மதிக்கக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. அதே மாதிரி அழகிய உடல்வாகும், நீல விழியும், சிறந்த ஒழுக்கமும் கொண்டவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. எப்பவுமே வியாபார சிந்தனையோடு வலம் வருவீங்க. அதே மாதிரி யாரையுமே ஏற்ற தாழ்வோடு பார்க்க மாட்டீங்க. எல்லார்கிட்டையுமே சகஜமா பழகக்கூடியவங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா இவங்களை சுத்தி கூட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மென்மையான மனசு கொண்டவங்க, இலகுன மனசு இருக்கும், உதவக்கூடிய மனசும் இருக்கும். இப்படி ஒட்டுமொத்தமா கன்னி ராசி அப்படின்னாவே இவங்களுக்குன்னு தனியா ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. அப்ப என்ன கன்னி ராசிக்காரர்கள்லாம் ஆக்டர்ஸா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. இவங்களுடைய பழக்க வழக்கமே அந்த அளவுக்கு எல்லாரையுமே ஈர்த்து வைக்கக்கூடிய ஒரு குணம். இப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால நவ பஞ்ச யோகம். கன்னி ராசிக்கு உங்களோட கை கோர்க்கும் அந்த நபரால உங்க வாழ்க்கை நிலையில மாற்றம் வரப்போகுது. இப்போ ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னா இந்த யோகம் தாங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு. ஐநூறு வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து உங்களை தேடி வராருங்கிறது தப்பா புரிஞ்சுக்காதீங்க, புரியுதுங்களா? இந்த யோகம் உருவாகிறது ஐநூறு ஆண்டுகள் கழித்து உருவாகி இருக்கு. சோ அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த யோகம்ங்கிறத தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சோ இதனால கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட சாதகமான பலன் கிடைச்சிருக்கு, இந்த சாதகமான பலன்களை இவங்க எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி இந்த நேரத்துல இவங்க எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, தெளிவா பார்க்கலாங்க. அதாவது ராகு குரு, ராகு மாதிரி கொடுக்கிறவன் யாரும் இல்ல, கேது மாதிரி கெடுக்கிறவன் யாரும் இல்ல. சோ ராகு என்ன பண்றாரு, கொடுக்கக்கூடியவர். குரு பகவான் என்ன பண்ணுவாரு, நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர், இல்லாட்டி அமைதியா இருந்துருவார். சோ இவங்க ரெண்டு பேருமே நல்லது செய்யக்கூடிய குணாதிசயங்கள்ல இருக்கக்கூடியவங்க தான். ஆனா ராகுவிற்கு பார்த்தோம்னா தனியா குணம் கிடையாது. இவங்க யாரு கூட சேர்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவர். சோ நல்லது செய்யக்கூடிய கோடி கோடியான நன்மைகளை தரக்கூடிய குரு கூட இவர் கை கோர்க்கும் போது நமக்கு எந்த அளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். லாஜிக்கா யோசிச்சு பாருங்க. இந்த நவ பஞ்ச ராஜயோகம்னா என்ன?
நவ அப்படின்னாக்கா ஒன்பதுங்க. ஒன்பது நவ கிரகங்களால ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் இந்த ராஜயோகம் அதை வந்து சரி செஞ்சு கொடுக்கும். அதிர்ஷ்டத்தின் கதவை இந்த navapanja rajayogam திறந்து வைக்க போகுதுங்க. அதாவது வேத ஜோதிட பத்தி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவேளையில ஒவ்வொரு ராசியை மாத்தும். இதனால சுபயோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அட ஆமாமா, எல்லாம் அப்படிதான் மாறுறாங்க, வராங்க, போறாங்க, இவங்களாலதான் எங்களுக்கு நல்லது கெட்டது நடக்க போகுது. ஆனா சட்டுன்னு சொல்லு, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன், எங்களால யோசிச்சு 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 எங்க மண்டையை வந்துட்டு எங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டத்துல போயிட்டு இருக்கு. நல்லது நடக்குமா, நல்லதா நாள் நல்ல வார்த்தை சொல்லு, இருந்தா பாக்குற, இல்லாட்டி தயவு செஞ்சு வீடியோவை போடாத, இப்படியெல்லாம் ஒரு சிலர்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. நாங்க சொல்லக்கூடியது இது பொது பலன்கள். கன்னி ராசியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது வந்துட்டு செட் ஆகும்னாக்கா கண்டிப்பா கிடையாதுங்க. அதுல ஒரு சிலருக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம்ங்கிறது மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது என்னதான் கன்னி ராசியாவே இருந்தாலும் கன்னி ராசியில ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சில நட்சத்திரங்களுக்கு குணாதிசயங்கள் மாறுபடும், பலன்கள் மாறுபடும். அந்த வகையில ஒரு சிலருக்கு மாற்றத்தை கொடுக்கலாம். ஆனா நூத்துக்கு எழுபது சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்க வாழ்க்கைக்கு செட் ஆகும். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துங்க, யோசிங்க. ஆனா அளவுக்கு அதிகமா யோசிக்கிறதோ, அளவுக்கு அதிகமா ஒரு விஷயத்தை சந்தேகப்படுறதோ கன்னி ராசி நிறுத்தியேதாங்க ஆகணும். இதனாலதான் பெரும் நஷ்டம் உங்க வாழ்க்கையில தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க, சரிங்களா? சரிமா, இந்த ராகு குரு இவங்களால எனக்கு வந்து யோகம் வருதுன்னு சொன்னேன், அது எப்படி? அதாவது நிழல் கிரகமான ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு வராருங்க. அதாவது இந்த ராகு பகவான் கும்பராசிக்கு வந்த உடனே குரு பகவான் என்ன பண்றார்னா மீன ராசிக்குள்ள போய் நுழைறார். இந்த குருவும் ராகுவும் இவங்களுடைய நிலையை பொறுத்து navapanja rajayogam உருவாகி இருக்கு. இது சாதாரணமா வருஷம் வருஷமோ பத்து வருஷம் இருபது வருஷம் ஐம்பது வருஷம் நூறு வருஷமோ கிடையாதுங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த மாதிரி யோக நிலையே வந்திருக்கு. இதனால சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் உருவாகும். அந்த வகையில கன்னி ராசியுமே அதிர்ஷ்டசாலிங்க தான். இதன் காரணமா தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நிதி நிலை நல்ல உயர்வை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல திடீர் நிதி ஆதாயங்களை கொடுக்க போகுது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க போறீங்க. வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே உறவுங்கிறது வலுவா இருக்கும்.
வீட்டினுடைய சூழ்நிலைங்கிறது மகிழ்ச்சியா இருக்கும். நிதி நிலை சிறப்பா இருக்கும். சிலர் வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகும். குறிப்பா இந்த கன்னி ராசியுடைய வாழ்க்கையில தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம்ங்கிறது இப்ப பிரகாசிக்க போகுது. அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவீங்க. இல்லம்மா நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இல்ல ஆல்ரெடி நான் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கேன், மேல் பதவிக்காக எக்ஸாம் எல்லாம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா இப்ப முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைச்ச மாதிரியே வெற்றி கிடைக்கும். நிதி நிலையில நல்ல உயர்வு, நல்ல வருமான ஆதாரம், நீங்க பிரபலமாக போறீங்க. எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி வேலையே இல்லமா ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், இப்ப முயற்சி பண்ணுங்க. உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். அதே மாதிரி வேலையிலையும் சரி வணிகத்திலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலையில இருக்கீங்க இல்ல ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, எல்லாருக்குமே நிதி ரீதியா நல்ல ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புங்க. அதே மாதிரி வேலை தொடர்பா குறுகிய தூர அல்லது நீண்ட தூர பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பண ஆதாயங்களை கொடுக்கும். அதே மாதிரி நான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேம்மா, வர்த்தகம் பார்த்துட்டு இருக்கேன், பங்கு சந்தையில பணத்தை போட்டிருக்கேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ எனக்கு லாபம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணிட்டு வந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கூட இப்ப லாபம் கட்டாயம் கிடைக்குங்க. அப்போ தற்போது நீங்க பண்ணக்கூடிய முதலீடுகள்ல அதீத லாபம் கிடைக்கும். இன்னும் ஒரு படி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசணும்னா இந்த ராகு குரு மட்டும் இல்லாம இந்த மே மாதத்துல தொடங்கி ஆறு கிரகங்கள் இடம் மாறி தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. உங்க வாழ்க்கையில யாருங்க? சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, கேது, குரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மே பதினாலாம் தேதி சூரியனுமே, மே மாதம் ஆறாம் தேதி புதனும், குரு பகவான் மே பதினாலாம் தேதி, அதுக்கு பின்னாடி ராகு கேது மே பதினெட்டாம் தேதி. அதே மாதிரி மாதத்தின் இறுதி நாள்னு சொல்லக்கூடிய மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பகவான். இவங்க ஆறு பேருமே இடமாற்றமாகி எதிர்பாராத அளவுல நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில தொழில எல்லா விதங்கள்லையுமே கொடுக்க போறாங்க. ஒட்டு மொத்தமா அதிர்ஷ்டம்ங்கிறது கன்னி ராசிக்கு பிரகாசிக்க போகுது. நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க. பணம் பல வழிகள்ல உங்களை தேடிட்டு வரும். தினசரி வருமானம் அதிகமாகும். அதே மாதிரி அலுவலகத்துல கூட வேலை பார்க்கிறவங்க உயர் அதிகாரிகள் கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லம்மா திருமணமே ஆகல, ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கேன், இப்ப நல்ல வரன்கள் உங்களுக்கு தகுதியான வரன்கள் அமையும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதே போல வேலை தொழில் எல்லாத்துலயுமே உச்சத்தை தொட போறீங்க. குடும்பத்திலயுமே நல்ல செய்திகள் பெறக்கூடும். தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி பழைய சொத்து பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. மூதாதையருடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வருது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் உருவாகுது. இப்படி எல்லாமே சாதகம். ஏன்னா குருவும் சூரியனும் சாதகமான வீட்டுல இருந்துகிட்டு உங்களுடைய வருமானத்துல நல்ல உயர்வை கொடுக்கறாங்க. ஆடம்பர செலவுகள் அதிகமா செய்ய போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணவரவு தாராளமா இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க. ஒட்டு மொத்தமா இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த பணத்தையுமே சேமிக்கிறதுக்கு வழிவகை காட்டுது. அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு தடைகளை விலக்கி உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே அடங்கி போவாங்க. துணிச்சலா முடிவெடுப்பீங்க. செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு மரியாதை அதிகமாகும். முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்துல அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இருக்காது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். சிலருக்கு வந்து புதுசா வேலை கிடைக்கும். பயணங்கள் அதன் காரணமா ஆதாயம் இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரும். உங்களுடைய படைப்பாற்றலை மீட்டெடுக்க போறீங்க. அதே போல இந்த ராகு குரு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. மனசுல இருந்த பயம் விலகுது. எதையுமே சாதிக்கக்கூடிய துணிச்சல் பிறக்குது. எதிரியுடைய தொல்லைகள் விலகுது. பல வழிகள பணம் வந்து சேருது. குல தெய்வத்துடைய அருள் கிடைக்குது. தந்தை வழியில பணவரவு உண்டு. தந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். இதுக்கு மேல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காது சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க போகுதுங்க. நகை வாங்கக்கூடிய யோகம் உருவாகுது. உடன் பிறப்புகள் வழியில நன்மை உண்டாகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் தீரும். தந்தை வழி உறவுக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. மகனுக்கோ மகளுக்கோ கல்வி, திருமணம் இது தொடர்பான முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அதே மாதிரி இப்போ இடவசதியே இல்லாத வீட்டுல நீங்க இருந்தா கூட நல்ல வீட்டிற்கு மாறுவதற்கான யோகம் இருக்கு. புதுசா வீடு வாங்கி கட்டி குடியேறதுக்கு இல்ல புதுசா கட்டிய வீட்டை வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். பிள்ளைகள் எல்லாம் உங்க சொல்படி நடந்துப்பாங்க. அவங்களுடைய விருப்பப்பட்ட பாட பிரிவுகள்ல நீங்க சேர்த்து வைக்க போறீங்க. நிறைய உறவுக்காரங்க, நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை நீங்க முன்னின்னு நடத்த போறீங்க. அதிகார பதவியில் இருக்கவங்களாம் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. திடீர் பணவரவு உண்டு. ஷேர் மூலம் லாபம் கிடைக்கும். உடன்பிறப்புகளால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் தீருது. அடுத்தடுத்து வீட்டுல விசேஷங்கள். அதே மாதிரி உறவுக்காரனுடைய வருகையினால வீடு களை கட்ட போகுதுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்ட யோகம் இருக்கு. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு வங்கியில வந்து கடன் கேட்டிருந்தா அந்த கடன் கிடைக்கும். சிலர் வந்து சொந்த வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கூடுதல் அறை கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையும். கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க.
ஆன்மீகத்துல மனம் ஈடுபடுங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகள்ல போட்டியாளர்களையே ஒரு மாதிரி திணற வச்சிருவீங்க. தொல்லை கொடுத்துட்டு வந்த வேலையாட்களை மாத்திட்டு அனுபவமிக்க வேலையாட்களை பணியில அமர்த்த போறீங்க. பழுதாகி கிடந்த கடையை வந்து அழகாக்குவீங்க. நவீன வசதிகளை புகுத்தி கஸ்டமர்ஸ் வந்து கவர போறீங்க. பழைய சரக்குகளை விற்று தீரும். எலக்ட்ரிக்கல், டிராவல்ஸ், கட்டிட உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான தொழில, கூட்டு தொழில உங்களுக்கு எல்லாத்துலயுமே முன்னேற்றம் தாங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்த உயர் அதிகாரிங்க இனி உங்க திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. வெகு நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களை தேடி வரப்போகுது. சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து சண்டைக்காரங்களா பார்த்தாங்க இல்லையா, இனி சிரித்து பேசுவாங்க. கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அயல்நாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பா மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல புது சலுகைகள் கிடைச்சிருக்கும், கரெக்டுங்களா? அதெல்லாமே சூப்பரா இருக்க போகுதுங்க. அதையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பழைய நிறுவனங்கள்ல இருந்து புதிய நிறுவனங்கள்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா கிசுகிசுக்கள் ஓயுங்க. சம்பள பாக்கி கைக்கு வரும். சக கலைஞர்கள் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. குறிப்பா இந்த நேரம்ங்கிறது குருவும் சரி ராகுவும் சரி உங்களை ஒட்டுமொத்தமா வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு போறாங்க. திரும்பவும் சொல்றேங்க, என்னதான் ராகு பகவான் அசுப கிரகமாகவே இருந்தாலும் சுப கிரகமான குருவோடு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லது மட்டுமே கொடுப்பார். குரு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா இவர் வந்து ராகு பகவான் ஒரு லட்சம் ரூபாயா கொடுப்பாருங்க. பல ஜீரோவை சேர்த்தி விட்டுருவாரு. பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு கொடுப்பார். அட என்னடா வாழ்க்கையில குறை அப்படின்னு நீங்களே தனியா உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு செல்வம் செல்வாக்கு உயரப்போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், ஏன் வயதான தம்பதிகளுக்கெல்லாம் பேர குழந்தைகளை பார்க்கக்கூடிய யோகமும் இருக்கு. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள்லாம் சுமூகமா முடியும். வருமானம் சிறப்பா அமையும். மனசுல இருந்த அந்த அழுத்தங்கள் விலகி தெளிவான சிந்தனையோடு இருக்க போறீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவை எடுக்க போறீங்க. ஆன்மீகத்திலையும் சரி தர்ம காரியங்களிலும் சரி ஈடுபாடுங்கிறது அதிகமாகும். உங்களுடைய திறமைகளால புதிய நுட்பங்களை தெரிஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய தர்க்க ஞானமும் வெளிப்படும். பிள்ளைகளுடைய வழியில முன்னேற்றம் இருக்கும். உற்றார் உறவுக்காரங்கிட்ட மகிழ்ச்சியா பொழுத போக்க போறீங்க. அதே நேரத்துல கவனம் சிதறாம உழைக்கணுங்க. அப்படி உழைச்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்க இலக்குங்கிறது ஈஸியா அடைய முடியும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து அவங்களுக்கு தெய்வமாக காட்சியளிக்க போறீங்க. அதே மாதிரி இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் kanni rasi செய்யவே கூடாத விஷயம், இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே நீங்க செய்யக்கூடாத விஷயம், யாருக்குமே வாக்கு கொடுக்க கூடாது, முன்ஜாமீன் போடக்கூடாது. அதே மாதிரி உங்க பேர்ல கடன் வாங்கி கொடுக்கிறது, அதே மாதிரி மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடவே கூடாதுங்க. அப்படி இருந்தா கூட தயவு செஞ்சு இப்ப வந்து அதை கண்டினியூ பண்ணாதீங்க. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு பாருங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல மதிப்பை பெற்று உயர்ந்த பதவிகளையுமே அடைய போறீங்க. கூட வேலை பார்க்குறவங்க சுமூகமா பழகுவாங்க. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பொருளாதார நிலையில முன்னேறுவீங்க. எந்த ஒரு வேலையுமே தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு நல்ல மதிப்பை பெற போறீங்க. சதா நேரமும் உங்களை மேல ஏதாவது குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தவங்க எல்லாம் இப்போ தப்புற அளவுக்கு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நிற்பாங்க. உங்களை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் இப்படி பண்ணிட்டோங்கிற அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு மாற்றம் இருக்கும். வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதனால வியாபாரம் பெருகும். கடன் தொல்லைகள் வசூலாகுங்க. அதாவது சிறப்பா சொல்லணும்னா கன்னி ராசி ஒரு வேலை எடுத்தா அதுல வெற்றி உண்டுங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம்ங்கிறது மன உறுதியை விட்டு கொடுக்காம இருந்து சிறப்பா செயல்பட போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், பெருமை கிட்டும். எடுத்த பணிகளை குறைவில்லாமல் செய்வதனால மேலிடமுமே உங்ககிட்ட வந்து நிறைய ஆலோசனைகளை கேட்டு நிற்பாங்க. அவரை வர சொல்லுப்பா, அவர்கிட்ட பேசணும், இப்படி பேரும் புகழும் கொடிகட்டி பறக்க போகுது. பெண்களுக்கு சொந்தமா தொழில் செய்தாலும் சரி, இல்ல வீட்டை நிர்வாகம் செய்தாலும் சரி, இல்ல திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் தடைகளை தாண்டி சாதிக்க போறீங்க. ஆனா உங்களுடைய வீட்டு விஷயத்துல மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ராகு பகவான் பொருளாதார ரீதியா உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தினாலும் அப்பப்ப கொஞ்சம் புத்தி மாறும். ஆரோக்கியத்துல கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால கவனம் தேவை. அடுத்ததா வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னாக்க சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு முடிவு பண்ணி முடிவு பண்ணி தடையாவே இருந்திருக்கும். அந்த தடைகள் அகலுது. சுப நிகழ்ச்சிகள் சந்தோஷமாக நடந்து முடியும். புதுசா வண்டி வாகன சேர்க்கை இருக்கு. சொத்து வாங்குவீங்க. உங்க நீண்ட நாள் கனவான சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய கனவுகள் இப்போ நனவாக போகுது. சோ இப்ப வரைக்கும் இந்த ராகு கேது தரக்கூடிய இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. சோ இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிலைச்சிருக்கணும் அப்படின்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமைகள்ல அருகில் இருக்கும் ஐயப்பன் ஆலயத்துக்கு போயிட்டு அவரை வழிபாடு செய்வதனால பாவங்கள் போகும், சிக்கலான பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி அணு தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நம. இந்த மந்திரத்தை தினமும் ஐந்து முறை சொல்வதனால வெற்றிகள் தொடரும். இதை தாண்டி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்ப்பிறையில திங்கள், செவ்வாய், வியாழன். இதே தேய்பிறைன்னு பார்த்தோம்னா செவ்வாய் மற்றும் வியாழன். இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்குங்க. அடுத்து இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, திருவேற்காடு மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகள்ல சென்று தரிசனம் செய்வதனால வீட்டுல சுபிக்ஷம் உண்டாகும். அடுத்து மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, விநாயக பெருமானுக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வதனாலையும் பிரதோஷத்தன்னைக்கு நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்வதனாலையும் நன்மைகள் நடக்கும். ஏன்னா விநாயகர் பெருமானை ஏன் வழிபாடு செய்யணும்னாக்கா ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதனால விலகும். தோஷங்கள் எதுவாயினும் பாவங்கள் எதுவாயினும் அது உங்களை வந்து ஒண்ணுமே பண்ணாதுங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் வினைகளை தீர்க்கக்கூடியவர். அதாவது வினைகள் விலகணும்னு நினைச்சா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. துணை வேணும்னு நினைச்சாலும் தும்பிக்கை நாயகனான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். உங்க எண்ணங்கள் எந்த அளவுக்கு தூய்மையானதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் இந்த nava panja rajayogam உங்க வாழ்க்கை நிலையை பரிசுத்தமாக மாத்தி கொடுக்க போகுது. அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.